நாங்க ஹாலிவுட்டு அனிதா யாருங்க அண்ணே?
யார் யாரு
ஏ சின்ன ஏ செவத்த புண்டு. வணக்கம் வணக்கம்
சொல்றதே? ஆனா ஒண்ணும்
வணக்கம் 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 அண்ணே. என்ன இல்லை அப்படி உட்காந்துருக்கீங்க? ஏன் அப்படி நல்லா உட்காரு. எல்லாம் சொர குடிக்க மாதிரியே இல்லை உட்காருங்களேப்பா.
உர கொடுக்க தெரியுதா?
அப்புறம் அண்ணே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குண்டா.
அப்புறம் அண்ணே செல்வானே.
பூராத்தையும் அண்ணன் நாங்க என்ன
சரி, இதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? சீன்ஸுக்கு வெளியில வந்துட்டா மாமன்னு சொல்ல வேண்டியதான் இனிமேல். நல்லா இருக்கீங்களா மாமா? செல்வமாமா? ஓ செல்வமாமோ,
மாமாண்டு பையன்
செல்லுவோமாவா?
நல்லா இருக்கீங்களா மாமா? அப்புறம் அப்புறம் கருப்பு நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உண்மையாலுமே அழகு கருப்பு. கருப்பு நீங்க எப்படி இருக்கீங்க?
அப்பே மருமேனே, அப்பே ஒரு ஃபேன் போட்டு சுவிட்ச் போட்டு
நீங்க சொல்ற மாதிரி இருப்ப.
அக்கா அக்கா பொம்பளை பிள்ளை சொன்னாவே உனக்கு கிளம்பிருதியா? அப்புறம் அண்ணே ஒளிபெருக்கி நீங்க எப்படி இருக்கீங்க?
இந்த ஃபேன் ரெடி பண்ணிட்டு.
ஒளிபெருக்கி உங்களாம் கேட்குறேன், பின்னாடி வந்துட்டு இருக்கீங்களே என்ன?
அருமை அருமை. ஆமா, பூரா நம்ம ஒளிபெருக்கிதான்.
உண்மையாலுமே ஒளிபெருக்கி ரொம்ப சூப்பரா இருக்கு. ஒளிபெருக்கி மட்டும் நல்லா இல்லைண்ணே, ஒளிபெருக்கில உட்காந்துருக்க ஆளும் அழகாத்தான் இருக்காரு. குஞ்சு தண்ணி மாதிரியே வச்சிருக்காரு பார்த்துக்கங்க.
ஆ ஒரு மாதிரியா கரெக்ட் பண்றியா?
ஆமா ரசீர் நீங்களா எப்படி நல்லா இருக்கீங்களா? என்ன இல்லை கலகலன்னு இருக்கிற மாதிரியே தெரியல என்ன.
இருப்பா இருப்பா.
எல்லாம் நாடகத்துக்கு வந்திருக்காங்களா?
அதுக்குத்தான் அதுக்குத்தான்.
சரி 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 சரி. அப்புறம் யூடியூப் பண்ண மீடியா நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாண்ணே? சரி ஓகே. ஆத்தா நீங்களா எப்படி தான் இருக்கீங்க? அண்ணே எவ்வளோ ஒரு நாடகத்துக்கு போயிருக்கோம். ஆண்களோட இன்னைக்கு பெண்கள் தான்ப்பா கலகலன்னு உட்காந்துருக்காங்க. ஆண்கள்லாம் குருன்னு பார்த்துட்டு உட்காருக்காங்க. ஏன் அப்படி உட்காருக்காங்க?
தெரியலையே.
Hello hello.
Hello hello.
ஆண்களுடைய கவனம் பூரா கீழே.
பெண்களுடைய கவனம் வந்தமா பட்டமா பணமா இருக்கட்டும். நமது பணியை பணியோடு தொடர்புமே. கொஞ்சம் ஏத்தனே. Hello hello hello. ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த போலோ தோப்பு தாண்டா.
நான் ஏறி
நான் ஏறி
அதுல ஏறி
நான் ஏறி உங்களால முடியலன்னா அப்ப நான் தான் ஏறணும்னே.
நீனு ஏற ஆரம்பிச்சிட்டியா?
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பால் தோப்பு தாண்டா.
ஏறி மாமா இழந்த பாலா தோப்பு தாண்டா,
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பால் தோப்பு தாண்டா. ஏறி நல்லா நான் உளுப்பட்டுமா மாமா, படத்தெல்லாம் பறி கேட்டுமா. ஏறி நல்லா நான் உளுப்பட்டுமா மாமா.
பழத்தை நானும் பறிக்கட்டுமா?
ஏறி
ஏறு.
உன்னாச்சு ஒரு வருஷம் மாமா, என்ன தேச்சி தலைமுழியாத்தே.
ஒன்னு நினைச்சு ஒரு மாமா என்னதாச்சி தலைமுடிக்கு
ஒன்னாச்சு ஒரு வருஷம் மாமா என்னதேச்சி தலைமொழிகி பிஞ்சிலே தான் வாடிடுவோம் மாமா பிரியமான தோணலையே.
பிஞ்சிலாய மூடினவ ஏ பிஞ்சிலாய வாடினவ மாமா பிரியமான கூடலைய
ஏறி தண்டாங்க ஏறி தாண்டா மாமா
இழந்து பாரா தோப்புதாண்டா
சன்னலாம் திறந்து வச்சு மாமா பக்கம்லாம் வச்சே.
நல்ல பாபு ரூபம் கொண்டு இப்ப நான் வருவேன் தாமத்தில.
நல்லா புடி. இங்க பாரு, உன் பழக்கம் போல பத்தியா.
அண்ணே நல்ல பாம்பு உருவங்க சமத்தியில நான் வருவேன்.
ஏ நல்ல பாபு ரூபம் கொண்டு இப்ப நான் வருவேன் தாமத்தில.
ஏறி தண்டாங்க ஏறி தாண்டா மாமா எழுதா போல்.
ஆஹா, அள்ளிருவேன்.
மக்கா மக்கா பக்கமல என்ன நீங்க எங்க இருந்தீங்க?
இங்கதான்.
சொல்லவே இல்ல. நீங்க எங்க? பக்கம்ல ரொம்ப சூப்பர். ஒளிபெருக்கி அதை விட சூப்பர்ண்ணே.
மைக்கில் முத்தம் கொடுமா, நல்லா இருக்குல்ல மைக்கு?
என்ன சூப்பர்
எத்தனை மைக்கு எனக்கு இருப்பே நீ?
அண்ணே. நான் இதனால வரை அண்ணன் மைக்கை தவிர வேற எந்த மைக்கவே நக்குனதே இல்லைப்பா. எனக்கு வாத்தியார் யார் தெரியுமா அண்ணே செல்வனே?
யாரு?
எங்க பாலச்சந்திரன் அண்ணன் தான்.
டேய்,
ஓய் உன் தங்கச்சி அப்படித்தான் இருப்பேன். ஒளிபெருக்கி சூப்பர்.
ஆமா ஆமா,
கல்யாணம் ஆயிடுச்சானே?
ஏத்தா உங்க தங்கச்சியா?
என் தங்கச்சி நல்லா
அப்ப நம்ம வாஞ்சிட வேண்டியது.
என் தங்கச்சி.
ரசிகர்கள் விடிய வரலையும் நடக்காதது kathambam.
ம்
3 மணியோட முடிந்து விடும். எங்க அண்ணன் அண்ணன் விட்டு பெட்டி.
ம் அது நான் செய்யறது இல்லை.
அண்ணே உங்க பெட்டி உங்களுக்கு அந்த பழக்கமே பிடிக்காது.
ஆமா, வர்றியா?
உங்க 4 பேர்த்து வரல நினைக்கிறேன். வரட்டுங்களா?
வா.
இது ராத்திரி நேரம்,
எம்மம்மா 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 எம்மா எம் அம்மா
ஒரு வாரமா தூக்கத்தை காணோம்.
எம்மம்மா எம்மா எம்மம்மா எம்மா எம் அம்மா.
இது என்னங்க அதையே சொல்லுங்க, அது என்னங்க கொஞ்சம் தள்ளுங்க. அது ராத்தி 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 ராத்தி
அட என்
இருட்டா இருக்கும், மாட்டிக்கிடுச்சு உள்ளு.
இருட்டில் தான் நீங்களாம் பார்க்காம இருட்டில் செஞ்சுக்கிறேன் நாங்க.
அண்ணே லைட்டு அப்படியே பண்ணு, சூப்பராக இருக்குண்ணே. அண்ணே எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, அடுத்த மாதம் நீங்கள் வந்து போட்டுருங்கண்ணே.
ஏன் உன் புருஷன் அவன் தாலி கட்ட என்ன செய்ய போறேன்?
அவனுக்கு 10 தூக்க மாத்திரை கொடுத்து போட்டுருவோம். அண்ணே இந்த லைட்டு சூப்பராக இருக்குண்ணே. யூடியூப்ல என்ன செஞ்சாலும் தெரியாது வெளியில.
ஆமாம், லைட்டை வந்து புள்ள சுரண்ட ஆரம்பிக்கிறியா? ஏய்,
ஹாலு எக்கோ சொல்லு, எக்கோ. மச்சான் மச்சான் ஏ மச்சான் எப்பத்தா வருவீங்க உள்ளோ
உள்ள எங்குது
அந்த ஒரு நொடிக்காக. ஓ இல்லையா? மணப்பாறை அனிதா உசுர வாடுது. ஏ மச்சான் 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 ஆசை மச்சான் இந்த அழகு செலவு மேலதானே.
ஆசை வச்சேனே
மச்சான் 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 மச்சான்.
ஓடியா.
சொன்ன மாதிரி ஆஃப் பண்றதியா?
அதான் சூப்பர்ண்ணே. அண்ணே
அண்ணே சூப்பர்ண்ணே. அண்ணே அண்ணே தினமும் நீங்களே வாங்கண்ணே இனிமேல்.
எங்க கல்யாணத்துக்கு நீங்க வந்திருக்க,
அண்ணே இனிமேல் நாங்கள் போகிற ஊரு பூரா நீங்களே வாங்கண்ணே.
நான் தூக்க மாத்திரையை போட்டு படுத்துட்டு நீங்க
ஆமாண்ணே, நீங்கள் உண்மையிலுமே லைட்டு அதுக்கு பாரு கடைசி நேரத்தில் ஆஃப் பண்ணி விட்டாரு சுத்தமாகவே யூடியூப்ல கிடங்கன்னு சொல்லி.
அதான் முதலிரவுக்கு ஆஃப் பண்றாங்க.
சூப்பர்ண்ணே. ஆமாம், நம்ம ஊர் ரசிகர்களுக்காக ஏன்னா இந்த பாட்டு கேட்டாங்க வந்தோன்னுமே.
பாடுமா,
அண்ணே நான் முன்னாடி நீங்கள் பின்னாடி பின்பாட்டு பாடவா?
பாடு பாப்பா.
ஏ ஏ ஏ ஏ சின்ன மச்சான், ஏ செவத்த மச்சான், ஏ செவத்த மச்சான், ஏ சின்ன மச்சான், ஏ செவத்த மச்சான், ஏ செவத்த மச்சான், மணப்பாறை அனிதா யாரு மச்சான், மணப்பாறை அனிதா யாரு மச்சான்.
என்ன புள்ள சொல்லு புள்ள சொல்லு புள்ள. என்ன புள்ள சொல்லு புள்ள சொல்லு புள்ள. யாரு யாரு
ஆ சத்தியமூர்த்தி அண்ணே, ஏ சத்தியமூர்த்தி அண்ணே, ஹாலிவுட்டு அனிதா யாருங்க அண்ணே, நாங்க ஹாலிவுட்டு அனிதா யாருங்க அண்ணே.
என்ன கண்ணே யாரு யார் யாரு
ஏ சின்ன ஏ செவத்த புண்டு செவத்த புண்டு.
இந்த புள்ள என்னடா சொல்லு,
ஏன்னு எல்லாம் சிரிக்கிறீங்களே, ஏன் சிரிக்கிறீங்க?
நல்லா சொல்லுமா.
இந்த பாட்டு பிடிக்கலையா? நல்லா இருக்கா பாட்டு? பாடவா வேணாமா? பாட்டுங்களா? பாடட்டும்னு சொல்றாங்களா? கைத்துருங்க பாப்போம்.
ஏ ஏ ஏ கண்ணு புள்ள, ஏ கருத்த புள்ள, புதுக்கோட்டை அனிதா யாரு புள்ள?
ஆ ஆஹா, அங்க புதுக்கோட்டை அனிதா யாருங்க மாமா? ஏ சின்ன சரி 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 கொழுந்து, ஓகே கொழுந்து, ஓகே கொழுந்து. நீங்க சொன்ன பாடாம என்ன பண்றது? ஏ ஏ ஏ ஏ சின்ன புண்டே.
ஒழுங்கா சொல்லுமா. ஏ வேற மாதிரி இருக்கு. அவர் எக்கோ நீ ஆஃப் பண்ண, அப்பதான் தப்பா கேட்கும் போல.
அண்ணே இந்த மைக்கு கெட்ட வார்த்தை பேசுன்னு நினைக்கிறேன். ஏ ஏ ஏ ஏ சின்ன புள்ளே, ஏ செவத்த புள்ளே, ஏ செவத்த புள்ளே, ஏ சின்ன புண்டே.
என்ன புள்ள சொல்லு புள்ள சொல்லு புள்ள.
அண்ணே இந்த மைக்கு கெட்ட வார்த்தை பேசுனேன், மைக்கு மாத்தினே. ஹலோ, இந்த மைக்கு கெட்ட வார்த்தை பேசலையே அண்ணே, இது நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்கா? கண்ணு புள்ள.
ஆ கண்ணுக்குள்ள ஏ அழகு மச்சான், ஏ கருத்த மச்சான், மணப்பாறை அனிதா யாரு மச்சான், நாங்க மணப்பாறை அனிதா யாரு மச்சான்.
என்ன புள்ள? கருத்த புள்ள, எள்ளு புள்ள, யார் யாரு? ஏ
ஏ ஏ ஏ ஏ ஏ சின்ன புள்ளை. இந்த மைக்கும் கெட்ட வார்த்தை பேசுதுப்பா. நான் ரெண்டு மைக்குமே வாயில வைக்க மாட்டேன்.
இந்த ஏ மைக்கில் வைக்கிறியா?
ஏ ஏ ஏ ஏ
ஏ ஏ ஏ ஏ சின்ன புள்ள. நல்லா
சமயம் வந்து லைட் ஆஃப் பண்ணிவிட்ட பத்தியா? அந்த ஆள் போட்டுக்கிட்டு அமைக்கி கிடக்குறாப்புல.
லைட் அமர்த்தினா கேக்குறேனே.
சே, ஏதாவது ஒண்ணு கொடுக்க ஒண்ணு ஆகி போச்சுன்னா யார் பதில் சொல்றது?
அது.